லிசன்மா, கொலுசு போட்டிருக்கவங்க டைட்டா இருக்குன்னு சொல்றியா, கழட்டிடு. அது ஒன்றும் பண்ண முடியாது. பேரண்ட்ஸ்கிட்ட கழட்டி கொடுத்துரு. கொலுசு உனக்கு பண்ணும்போது இங்கெல்லாம் என்ன ஆகும்னா அழுத்தமாக இருக்கும், உன்னால ரிலீஸ் பண்ண முடியாது. ஓகேம்மா சார், தினேஷ் சார் ஓகேவா? சபீர் சார் ஸ்டாப் கொடுத்துருங்க. இந்தாங்க. இடையில யாரும் நுழையாதம்மா, வீடியோ எடுக்கிறாங்க சரியா? நியூஸ் சேனல்ல வரும், அதில் பார்த்துக்கோ. Ready students?
Students, come to the position. Ready? Start.
Position மாத்தாம அழகா ஸ்மைல் பண்ணி நில்லுமா. Then back straight, keep and smiling face. எல்லாருனாலையும் இந்த பொசிஷன் நிக்க முடியாது, உங்களால மட்டும்தான் முடியும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். இவ்வளோ தூரம் எல்லாரும் வர முடியாதுடா, உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அழகா ஸ்மைல் பண்ணி பண்ணலாம். நல்ல ஒரு மோட்டிவேட் கொடுக்கலாம் பேரண்ட்ஸ். Thank you parents. Clap பண்ணிட்டே இருங்க, அவங்களுக்கு அதுதான் ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். வெரி குட் சில்ட்ரன், உங்களால கண்டிப்பா முடியும். என்ன வலி இருந்தாலும் அதை ஸ்மைலிங்கோட எடுத்துக்கங்க. இந்த வலியும் வேதனையும் உங்கள் ஆரோக்கியத்திற்காக. Very good. Clap clap clap. Very குட்ரா, very குட்ரா. நல்லா நிமிர்ந்து அழகா ஸ்மைல் பண்ணி உட்காரலாம். எக்ஸலண்டா. ரொம்ப டைட்டா வச்சுக்க வேண்டாம், ஜஸ்ட் ரிலாக்ஸ்டா நின்னுங்க. பேரண்ட்ஸ் நடுவில் வராம மட்டும் கொஞ்சம் இருந்துக்குங்க. Keep and smiling face. அவ்வளோதான் டைம், கொஞ்சம் நேரம் தான், உங்களால முடியும். I will try, I will try மனசை சொல்லிட்டே இருங்கடா. வெரி குட், எக்ஸலண்ட்மா, சூப்பரா நிக்கிறீங்களா? குட். மனசை ஒருநிலைப்படுத்தி ப்ரீத்திங்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த வலியெல்லாம் பறந்து போயிடும்.
தலையை நேரா அழகா வச்சு ரிலாக்ஸா ஸ்மைல் பண்ணி எவ்வளவு சூப்பரா நிக்கிறீங்க. வெரி குட், வெரி குட்ரா. I can do it மனசுல சொல்லிட்டே இருக்கலாம். உங்களால முடியும், உங்களால முடியாதது எதுவுமே கிடையாது. Very good. நல்லா இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணலாம். எல்லாமே நம்ம குழந்தைங்க தான். உங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு ரொம்ப பிளஸிங்கா இருக்கும். ஸ்மைல்டா, அந்த வலியை சுகமா ஏத்துக்கடா. நம்ம யோகாவின் தந்தையான பதஞ்சலி முனிவர் ஸ்திரம் சுகம் ஆசனம்னு சொல்லியிருக்காரு. பயிற்சி செய்யும் போது ஏற்படக்கூடிய வலியை சுகமா ஏத்துக்கிட்டோம்னா அது நம்ம வாழ்க்கை முழுவதும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். Very good, very good Rama. இன்னும் கொஞ்ச நேரம் தான், உங்களால கண்டிப்பா முடியும். நல்லா கிளாப் பண்ணி உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் உங்க கூடயே சப்போர்ட்டுக்கு இருக்காங்க. Very good. Keep and ஸ்மைல்டா. பிரீத்திங்ல கான்சென்ட்ரேட் பண்ணா உங்களால முடியும். சிரமமா இருக்கா? மெதுவா மூச்சு இழுத்து விடுங்க. கொஞ்சம் நெக்க லைட்டா ஃப்ரீ பண்ணிக்கிங்க. பொசிஷன் மட்டும் ரிலீஸ் பண்ணிடாதீங்க. Okay, good good, very good. Sound குறைய குறைக்க குழந்தைங்க டயர்ட் ஆகுறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பிரிஸ்கா. குழந்தைங்களாம் காலையில சாப்பிடாம கூட இருக்காங்க. உங்களோட சப்போர்ட் எப்பயுமே அவங்களுக்கு தேவை. Very good, very good. இன்னும் கொஞ்சம் நல்லா நிமிர்ந்து உட்கார்றாங்க பாருங்க அழகா. குட், வெல் ட்ரைடா தங்கம், சூப்பர்டா. அவ்வளவுதான் தங்கம், இன்னும் கொஞ்ச நேரம். நம்ம வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றோம், இந்த போஸ்டர்ல நிக்கிறோம், இதே பெரிய விஷயம். உங்களால முடியும். Good good good. என்ன வலி இருந்தாலும் எவ்வளவு அழகா ஸ்மைலோட இருக்க பாரு. எக்ஸலண்டா, வெரி குட்ரா, வெரி குட்ரா. ஸ்மைல் மட்டும் தான் ரெண்டு பேருக்கு மிஸ் ஆகுது. என்ன சிரிச்சிட்டு இன்னும் அழகா இருப்ப. Very good. அவ்வளவுதான் தங்கம். நல்லா நிமிர்ந்து நிக்கலாம். செஸ்ட் நல்லா நிமிர்ந்து உட்காரு. இன்னும் கொஞ்சம் நல்லா நிக்கலாம். கம்பீரமா நிமிர்ந்து உட்காருடா. என்னால முடியாது எதுவுமே இல்லைன்னு நிமிர்ந்து நில்லுடா. அவ்வளவுதான் தங்கம். Good good. Clap clap clap. இன்னும் நல்லா ஸ்பீடா. நாங்க நின்னுட்டோம், முடிக்க போறோம் நாங்க வேர்ல்ட் ரெக்கார்ட் சாதனைய. அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரம் தான். ஏ 5 மினிட்ஸ் முடிச்சிட்டோம் அவ்வளவுதான், சூப்பர்டா. இன்னும் கொஞ்ச நேரம் தான். Very good, very good. ரெக்கார்டை பாதி பீட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம். ஸ்மைல் ஸ்மைல் தான் தங்கம். நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கடா, உங்களால முடியும்டா, வாடா. அவ்வளவுதானே தங்கம், வந்தாச்சு வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா போதும். ஸ்மைலோட செமையா இருக்கான் பாரு ஒருத்தன். வெரி குட்ரா, குட் குட். உங்களால முடியாத எதுவுமே இல்லடா தங்கம், முடியும். ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். சாதிக்கணும்னு இறங்கிட்டோம், எதுக்குமே நம்ம அசரக்கூடாது. நம்மளோட will power இதுல காமிக்கணும். ரன்னிங்ல ஓடும்போது எப்படி ஓடுவோம், எல்லாத்தையும் முந்திட்டு வரணும். அது மாதிரி வேர்ல்ட் ரெக்கார்ட் நம்ம நின்று முடிச்சு சாதிச்சு நிக்க போறோம்டா. Very good, very good. நல்லா நிமிர்ந்து கம்பீரமா உட்காருடாமா. 63 சித்தர்களும் உங்களோட இருக்காங்க. அந்த இறைவனோட அருள் உங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்கு. உங்களால கண்டிப்பா முடியும். Well try. கொஞ்ச நேரம் வலியை தாங்கிட்டோம்னா எவ்வளவு ஒரு சக்சஸ் நம்ம போறோங்கிறத இதன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணுடா, ட்ரை பண்ணுடா. வெரி குட்டா, அழகுடா அழகுடா. பேரண்ட்ஸ் எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க பாரு, உங்களோடய இருக்காங்க எல்லாரும். நாங்க எல்லாருமே உங்களுக்காக தான் இருக்கோம். உன்னால முடியும், ட்ரை பண்ண. இன்னும் கொஞ்ச நேரம். என்னால முடியுங்கிற தன்னம்பிக்கை ஏற்படுத்துறா தங்கம். நல்லா நிமிர்ந்து உட்கார் சாமி. உன் தம்பி தங்கச்சி எல்லாருமே கிளாப் பண்ணி உனக்கு சப்போர்ட் பண்றாங்க பாரு. Very good, very good. இதுவும் கடந்து போகும். இந்த வலியும் வேதனையும் நம்மளை விட்டு போகி நம்மளுக்கு பின்னாடி ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு தான் இது நினைச்சுக்கடா. சூப்பர் சூப்பர்மா. அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரீச் பண்ணிட்டோடா வேர்ல்ட் ரெக்கார்டை. வந்துட்டோம் வந்துட்டோம். ஸ்மைல் ஸ்மைல் தங்கம். 2 நிமிஷம் தான் என்னால முடியும்னு நினைச்சு செய். இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்க முடிய போகுது. Good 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 good.
ஸ்டார்ட் பண்ணப்ப இருந்த ஸ்மைல் இன்னும் ஒரு 10 ஸ்டூடெண்ட் இன்னும் குறையலடா. நம்மளாலே முடியும்டா, ட்ரை பண்ணடா. அழகா ஸ்மைல் பண்ணி நில்லுடா செல்லம், அவ்வளவுதான். Very good, smile, good. First ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்கடா, நம்மளால முடியாதாடா? சின்ன குழந்தையில எவ்வளவு அழகா சிரிச்சிட்டு நிக்கிறாங்க தெரியுமா, ஜாலியா. நம்மளாலே முடியும் நினைச்சு நில்லு சாமி, அவ்வளவுதான், கொஞ்ச நேரம். Good good, அவ்வளவுதான். கடைசி ஆக இன்னும் கிளாப் சவுண்ட் அதிகமாகுது பாரு, உன்னால முடியும்னு. அவ்வளவுதான். Very good, very good. Smile, smile டா. 8 தாண்டிட்டேன்டா தங்கம், சூப்பர்டா. வந்தாச்சு சாமி, இன்னும் கொஞ்ச நேரம், உன்னால முடியும். போர்ஷன் ரிலீஸ் பண்ணாம அழகா அப்படியே நெக் மட்டும் பெயினா இருந்தா மைல்டா ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, கையை மட்டும் ரிலீஸ் பண்ணிடாத. அவ்வளவுதான், அவ்வளவுதான். Good. Smile, smile. Well try, well try. முன்னாடி பாரு ஸ்டேஜ்ல எவ்வளவு அழகா ஒரு அக்கா உட்கார்ந்துருக்கா பாரு, நல்லா நிமிர்ந்து நிமிர்ந்து கம்பீரமா அப்படி நிமிர்ந்து உட்கார அடிச்சிடலாம், உன்னால முடியும். ஸ்மைல், சூப்பர், சூப்பர்டா. வந்தாச்சு, வந்தாச்சு. 10 மினிட்ஸ் ரீச் ஆக போறோம். லாஸ்ட் 5 மினிட்ஸ் தான் தங்கம். Good, good, good. Clap, clap. இன்னும் கொஞ்சம் உங்களோட சப்போர்ட் தேவை எங்களுக்கு. நாங்க வந்துட்டோம், அச்சீவ்மெண்ட் ரீச் பண்ண போறோம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுடா, சூப்பர்டா. லாஸ்ட் 5 மினிட்ஸ், இது உங்களுக்கான நேரம். நில்லுடா தங்கம், இன்னும் கம்பீரமா நிமிர்ந்து உட்கார்ந்தா. 5 மினிட்ஸ் தான்டா, இவ்வளவு தாண்டிட்டோம், அதை செய்ய மாட்டோமா நம்ம? நிமிர்ந்து உட்காருடா. வெரி குட், வெரி குட் தங்கம். எதுக்கு நாங்க அசர மாட்டோம், நிமிர்ந்து உட்கார்ந்து இருக்க இளம் கன்றுகளை பாருங்க அப்படியே. சூப்பர், சூப்பர்டா. Well try, well try. அவ்வளவுதான்டா. ஸ்டேஜ்ல ஸ்மைல் மட்டும் தான் மிஸ் ஆகுது. ஸ்மைல், ஸ்மைல். அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரம். நான் சாதிக்க பிறந்தவன்னு சொல்லி நிரூபிக்கிறேன்டா தங்கம். நல்லா இன்னும் நல்லா நிமிர்ந்து உட்காருடா செல்லம். அவ்வளவுதான்டா. Very good, very good. Class sound அதிகமாயிட்டே இருக்க பாரு, இன்னும் நெருங்கிட்டோம். ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு. Good, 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 good. Fast, fast. அவ்வளவுதான், அவ்வளவுதான், வந்துட்டோம் நாங்க. வெரி குட்ரா, வெரி குட்ரா. Super, super. Class வந்து பியூட்டிஃபுல்லா இருக்குடா. அதோட நீங்க நிக்கிறது இன்னும் அழகா இருக்கு. சூப்பரா. இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், அவ்வளவுதான். மேக்ஸிமம் நேரம் 2 மினிட்ஸ் தாண்டி போனா இன்னும் ஒரு லாஸ்ட் 3 மினிட்ஸா தான் இருக்கும். கண்டிப்பா நம்மளால முடியும். வாடா வாடா, நல்லா நிமிர்ந்து உட்கார வச்சிடலாம். கிளாப் சவுண்ட் குறையுது, எங்களுக்கு எனர்ஜி டிராப் ஆகுது. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா. Very good.
கை தட்டுறவங்களுக்கு நன்மைன்னு சொல்லுங்க. கை தட்டுறவங்களுக்கு நன்மை உடம்புக்கு.
ஏ சவுண்ட் பத்தலடா, அரங்கமே அதிரணும். அந்த அளவுக்கு கொடுங்க பார்க்கலாம்.
கை தட்டுறவங்களுக்கு தான் நன்மை.
கிளாப்பிங் உங்களை சப்போர்ட்டா கொடுங்க பார்க்கலாம். அவ்வளவுதான், லாஸ்ட் 3 மினிட்ஸ் வந்துட்டோம் நாங்க, ரீச் ஆயிட்டோம். Super. Clap, clap, clap. Very good, very good. ஏய், இவ்வளவு நேரம் இல்லடா, 3 மினிட்ஸ் தான். ரொம்ப சின்ன விஷயம் தான், ரீச் பண்ணிடலாம்டா. Clap, clap, clap. Good, good, good. முடியும்டா, முடியும்டா, வாடா. வேர்ல்ட் ரெக்கார்ட் எல்லாருனாலையும் முடியாதுடா, உங்களால மட்டுமே சாதிக்க முடியும்டா. வாங்கடா, அவ்வளவுதான், வந்தாச்சு. குட், குட். நல்லா என்ன கிளாப், லாஸ்ட் 2 மினிட்ஸ். வந்தாச்சு, வந்தாச்சுடா. சூப்பர்டா. எங்க வலிச்சாலும் நாங்க அசர மாட்டோம், எதுக்குமே அசர மாட்டோம். நிமிர்ந்து நிக்கிற பாருங்க கம்பீரமா. ஏண்டா தங்கம், சூப்பர்டா. குட். வலியெல்லாம் அப்புறம் சரி பண்ணிக்கலாம் சாமி, இது நமக்கான நேரம், உன்னால முடியும். Good. Clap, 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 clap. ஏய், வர போறேன்டா. அவ்வளவுதான்டா, இன்னும் கொஞ்சம்டா, கொஞ்சம்டா. Fast, fast. Last 1 minute. Fast. ஏய், சாதிக்க போறடா. Very good, very good. Last 1 minute. Come, come. நம்ம பிள்ளைங்க சாதிச்சு நிக்க போறாங்க பாருங்க, அப்படி ஜம்ப்னு. சூப்பர்டா, சூப்பர்டா. Last 1 minute. Smile all of you. நம்ம முடிக்க போறோம். Give a smile me Thangam. Super, super. நின்னுட்டோம், அவ்வளவுதான். Very good, very good, very good. Cheer up, cheer up. நல்லா கிளாப் பண்ணலாம். வந்தாச்சு, வந்தாச்சுடா. Last 10 seconds. 8, 7. Time up. Excellent. Very good. Relax. Relax தங்கம். சூப்பர்டா. Very good. பெரிய கிளாப் எல்லாரும் சேர்ந்து பண்ணிடலாம் நம்ம தங்கங்களுக்கு. Very good, very good. யார் யாருக்கு முடியலையோ ஒண்ணும் பண்ணாத, நம்ம சாதிச்சிட்டோம்டா. காலை அழகா நீட்டி உட்காரு. எங்க ஸ்பேஸ் இருக்கோ சைட்ல நீட்டிட்டோம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே உட்காரு. ஒரு செகண்ட், ஒண்ணும் இல்ல, நம்ம முடிச்சிட்டோம்டா. இப்ப வார்ம் அப் கொடுக்கலாம் மைல்டா. நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நெக் பெயின் இருந்தா மைல்டா மூவ்மெண்ட் கொடுத்துக்கோ. ஷோல்டர் பெயினா இருந்தா ஷோல்டர் லைட்டா மூவ்மெண்ட் கொடுத்துக்கோ. நமக்கு தெரியாததா? ஏண்டா நம்ம எவ்வளவு வார்ம் அப் பண்ணி இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறோம். உனக்கு தெரிஞ்ச வார்ம் அப் பண்ணி அப்படியே சிட்டிங்லேயே ரிலாக்ஸ் பண்ணிட்டா தங்கம். ஷோல்டர் அப்படியே ரொட்டேட் பண்ண மேம் சொல்றாங்க பாரு ஸ்டேஜ்ல. மைல்டா பண்ணுடா, ஒண்ணும் இல்லடா. சூப்பர்டா, சூப்பர்டா. ரிலாக்ஸா பிரீத்திங் எடு, பொறுமையா sit. நம்ம முடிச்சிட்டோம், அவ்வளவுதான். அப்படி சர்டிபிகேட்டோட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி, பேரண்ட்ஸ் முன்னாடி, ரிலேஷன் முன்னாடி கம்பீரமா போய் நிக்க போறோம். நல்லா ரிலாக்ஸ் பண்ணா.
சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ், நாங்களே எதிர்பார்க்கல, எங்களையே ஆசைப்படுத்துறீங்க இல்லையா? அழுக வந்தாலும் அடக்கிட்டீங்க இல்லையா? அதுக்கே பெரிய கைத்தட்டல். நம்ம யோகாவில் எப்படி கைத்தட்டல் பண்ணுவோம்? எனர்ஜி லாஸா ரெண்டு கையும் மேல தூக்கு பார்க்கலாம். நல்லா அழகா ஃப்ளவர்ஸ் மாதிரி ஷேக் பண்ணுங்க. இதுதான் நம்ம யோகா கைத்தட்டல். யாருக்கும் இம்சை கொடுக்காம தான் நம்ம வாழ்வோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு கைத்தட்டல் கூட நம்ம யாரையும் துன்புறுத்தாம சத்தம் கொடுக்காம நமக்கு நாமளே எனர்ஜியை கெயின் பண்ணிக்குவோம். எங்க இருந்து? நேச்சர் இருந்து. இந்த நேச்சர் என்ன பண்ணும்? நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும் இல்லையா? சரி, சாதனை பண்ணவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? நம்ம பிரைஸ். அதுக்கு தானே இவ்வளவு தூரம் உட்காந்தோம் இல்லையா? வீட்டுல பேரண்ட்ஸ் சொல்லி உட்காரல, ஸ்கூல்ல டீச்சர்ஸ் சொல்லி உட்காரல. இங்க பாரு, யூனியனா சேர்ந்தா என்ன கிடைக்கும்? சரி, யூனியனா சேர்ந்தா என்ன கிடைக்கும்? சக்சஸ். என்ன கிடைக்கும்? கிடைச்சுதா இல்லையா? இதே போலதான் நம்ம எப்பவும் என்னவா இருக்கணும்? ஒற்றுமையா இருக்கணும். ஓகேவா? பிரைசஸ் வாங்கலாமா? உங்களுக்கு கொடுக்க உங்களை விட எங்க டீச்சர்ஸ், எங்க சார் எல்லாம் ஆர்வமா இருக்காங்க. Ready sir? Sir சிவ சொல்லுங்க சார். ஐயா குருஜி ஐயா கொடுக்கலாங்களா பிரைசஸ்? மெடல்ஸ் கொடுக்கலாங்களா? ரெடி. டெமோ ஸ்டூடெண்ட்ஸ் கீழே போயிடு. குட் ஸ்டூடெண்ட்ஸ் போய் பேச உட்காந்துக்கோ. உங்க நேம் நாங்க வாசிக்க வாசிக்க நீங்க வந்து பிரைசஸ் வாங்கிக்கலாம். Yoga teachers come on the stage. Yoga volunteers sir, Dinesh sir, Kabir sir.
பாப்பா கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி உட்காந்து.
Listen students, நம்ம தாத்தான்னு செல்லமா அழைக்கக்கூடிய திரு வையாபுரி அவர்கள் ஐயா அவர்கள் உங்களுடன் இரண்டு வார்த்தைகள் பேச இருக்கிறார். ஒவ்வொரு வார்த்தையும் உன்னிப்பா கேளுங்க. அவர் லைஃப்ல நடந்த எல்லாமே நமக்கு என்னது? இன்ஸ்பிரேஷன். திரு ஐயாபுரி ஐயா அவர்கள்.
மிகச் சிறப்பாக யோகா உலக சாதனை அல்டிமேட் வேர்ல்டு ரெக்கார்ட் செய்துள்ள மாணவ மாணவிகளை அனைவரும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யோகா ஃபவுண்டேஷன் சார்பாக வாழ்த்துகிறோம். தற்போது இந்த யோகா உலக சாதனை செய்துள்ள நமது கரூரை சேர்ந்த லயன் யோகா RS Vaiyapuri ஐயா அவர்கள் உங்களை வாழ்த்தி பேசுவார்கள். அவர் பேர் யோகா வையாபுரி, RS Vaiyapuri. அவர் யோகாக்கோசரம் வெளிநாட்டில் போய் இந்த 86 வயசுலையும் அவர் மூத்தோர் தடகள போட்டியில குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், அது மாதிரி போட்டிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு உலக சாதனை செய்திருக்காரு. அவர் உடம்புல ஒரு 10 ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவர் தொடர்ந்து கம்பீரமாக யோகா உலகுக்கோசரம் உலகமெல்லாம் சென்று பாடுபட்டு வருகிறார். தற்போது அவர் உங்களுக்கு ஆசியுரை வழங்குவார்.
கொள்ளு பேரன் பேத்திங்கெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா? தாத்தா ஒரு சின்ன பாடல் பாடுறேன்.
செங்கற்கரும்பாய் இனிப்பானை செழுந்தேன் மலராய் மணப்பானை திங்கட்பிறையாய் திகழ்வானை தெளிந்த இசையாய் அமைவானை அங்கட்புவனோ அழைப்பானை அறமோடு இன்பம் அருள்வானை நரவார் மலர்தோய் பணிவாமே. இது இயற்கை வழிபாடு. நம்ம சுத்தி இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி எல்லாத்துக்குமே அந்த நம்ம வழிபாடு பண்ணியிருக்கிறோம். உள்ள பேரன் பேத்திகள்லாம் அமைதியா கேட்டீங்கன்னா பாட்டா சொல்றது கேட்கலாம். எனக்கு வந்து 6 கொள்ளு பேரன் பேத்தி இருக்கிறாங்க. பேத்தி பேத்தியா.